உடம்பால் ஏற்படும் நோய்களுக்கு மருந்து, மாத்திரைகள், மூலிகைச்சாறுகள் இப்படி பலவிதமான நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள மருந்துகளை உண்டு அந்த நோயை தீர்வு காண்கிறோம். அதுபோன்று மனதில் ஏற்படும் நோய்க்கு என்ன செய்வது? மன தத்துவ நிபுணர்கள் என்று இருக்கிறார்கள். அவர்களிடம் சென்றும் அது சரியாகவில்லை. மருந்து மாத்திரைகளை அப்படி கொடுத்தாலும் அது இன்னும் மேலும் மேலும் அது சரியாகாமல் அதிகமாகிறது. உடம்பு நிலை சோர்வு அல்லது நோய் என்பது அனைவருக்கும் இயல்பானது. மன அளவிலே பாதிப்புகள் வருவது சிலருக்குத்தான். நாம் அதை என்ன சொல்கிறோம்? பைத்தியம் என்று சொல்வார்கள், லூசு என்று சொல்லுவார்கள், அதுபோன்று சித்தப்பிரமை என்றெல்லாம் சொல்லுவார்கள். இப்படி பலவிதமாக வருவதுண்டு. இதற்கெல்லாம் தீர்வு அவரவர் பிறவியின் அம்சத்திலே அவரவர் கையிலே பிரம்மசாஸ்திரம் என்று அவர் உள்ளங்கையிலே ரேகைகளாக நமக்கு இறைவன் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொருவருடைய விதி பயனும் ஒவ்வொருடைய வாழ்க்கை முறைகளையும் அதில் கொடுத்திருக்கிறார். ஆயுள் காரகனாக இருக்கக்கூடிய ஆயுள் ரேகையிலே அந்த பாதிப்புகள் ஏற்படும். அப்படியென்றால் உடல்நிலைகளில் அதிகமான பாதிப்புகள் வந்து சேரும். அதே போன்று அந்த இருதய ரேகையாகப்பட்டது பாதிப்புகளை ஏற்படுத்தியிருந்தால் அந்த ரேகைகளிலே பாதிப்புகள் இருக்குமானால் அந்த மன நோய் என்பது அவர்களுக்கு வரும். ஒரு சிலருக்கு உடம்பிலும் அந்த பிரச்சனைகள் நோயாக இருக்கும், அதே போன்று மனதிலும் இருக்கும். அப்படிப்பட்ட இருப்பவர்களுக்கு அதை சரி செய்வது மிகவும் கடினம். சரி செய்ய வேண்டுமென்றால் உடலில் முதல் உடலுக்கு மருந்து கொடுக்க வேண்டும், மனதிற்கும் மருந்து கொடுக்க வேண்டும். இப்படி இரண்டையுமே அதை சாத்தியப்படுத்தினால்தான் அதை சரி செய்ய முடியும். அப்படிப்பட்ட நிலைகளில் இருப்பவர்கள் இந்த இடத்திற்கு வருகிறார்கள். அவர்களுக்கு அவர்களின் விதி பயன்களை அறிந்து அவர்களில் அதை சரியாக செய்தோமானால் அந்த நோயிலிருந்து அவர்கள் தப்பிக்க முடியும். சிறு வயதில் வருவதுண்டு, இளமையில் இருப்பவர்களுக்கும் அப்படி வருவதுண்டு, முதுமையில் இருப்பவர்களுக்கும் வருவதுண்டு. அவரவர் விதி பயன்களிலே வருகிறது. சரி செய்ய மிகவும் தெய்வ அனுகிரகங்கள் வேண்டும், இயற்கையின் சக்தியும் நமக்கு வேண்டும். அப்படி ஒரு நிலைகளிலே அவர்களுக்கு அதை செய்தோமானால் அந்த நிலையிலிருந்து மன ரீதியான பாதிக்கப்பட்ட பாதிப்பிலிருந்து அவர்கள் விடுபட வாய்ப்பு இருக்கிறது. மருத்துவர்களாலும் மருந்துகளாலும் செயல்படுத்த முடியாத தெய்வ அருளால் சரி செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி செய்தவர்களெல்லாம் நல்ல ஒரு நிலைகளிலே இருந்து செய்தவர்கள். அக்காலங்களிலே நாம் புராணங்களிலும் கதைகளிலும் படித்திருக்கிறோம். முன்னோர்களும் அதுபோன்று வைத்தியம் செய்பவர்கள் சொல்லியும் அதை அறிந்திருக்கிறோம். அப்படி இருப்பவர்களுக்கு தீர்வு கொடுக்கும் வகையிலே நம் இந்த Brahma kudail சில சேவைகள் செய்து வருகிறோம். இந்த காணொலியில் கொடுக்கக்கூடிய எண்ணிற்கு அழைத்து பயனடைய விரும்புபவர்கள் நேரடியாக வந்து அதை பார்த்து அறிந்து சரி செய்ய வழிவகுத்து கொடுக்கிறோம். காண்பது மட்டுமல்லாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு இந்த காணொலியை காண்கும் வகையில் அதை தெரியப்படுத்தி நல்ல பயன்களை நாம் செய்தால் இறைவன் நமக்கு நன்மை செய்வார் என்று இறைவனும் இறைவியும் காக்கட்டும், நல்வழிப்படுத்தட்டும். இறை வணக்கங்கள்.